90%க்கு மேலே, 93% நினைக்கிறேன் கரெக்டாக, நிச்சயிக்கப்பட்ட திருமணங்கள் தான் நடக்குது. காதல் திருமணங்கள் கிடையாது. ஒரு 5-10% தான் இந்திய நாட்டில் காதல் திருமணங்கள் நடக்குது. இப்போ 90% நாம் எல்லாருமே வன்புணர்வின் குழந்தைகள். ரொம்ப ஹார்டாக இருக்கலாம் கேட்குறதுக்கு, ஆனால் அதுதான் உண்மை. இப்போ ரிதன்யாவுக்கும் ரிதன்யாவோட கல்யாணம் பண்ண அந்த மாப்பிள்ளைக்கும் ஜோசியக்காரர் சொல்லலையா, அமோகமாக பொருந்தி இருக்கு சார், ஜாதகம் பிரமாதம் சார், எங்கேயோ வாழ போறாங்க சார், ரெண்டு பேரும் எங்கேயோ போக போறாங்க சார் அப்படின்னு சொல்லி தானே கல்யாணம் பண்ணீங்க. அதே மாதிரி இந்த ஆணுக்கு எவ்வளவு ப்ரெஷர் பாருங்க. இவ்வளவு நகை போட்டு கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டோம், நீ என்னத்தை சம்பாதிச்சு கிழிச்ச அப்படிங்கிற கேள்விக்கு அவர் காலம் முழுக்க பதில் சொல்லணும். தேவையா? போதைக்கு பிறகு அவர்கள் வந்து இந்த பெண்கள் கிட்ட உடலுறவுக்குள்ள முயற்சி செய்யும் போதும் வன்முறை செய்ய முயற்சி செய்யும் போதும் அவங்க என்ன பண்றாங்கன்னே தெரியாத அவங்க பண்ணக்கூடிய அத்தனைக்கும் இந்த பெண் வந்து தாங்க வேண்டியிருக்கு. ஒரு பெண் ஒரு ஆணுடைய வீட்டுக்கு போய் காலம் முழுவதும் அந்த ஆண் மகனுக்கும் அவங்களுடைய குழந்தைக்கும் அந்த குடும்பத்தாருக்கும் இலவசமாக சேவை செய்வதற்கு அந்த பெண்ணு எதுக்கு அந்த ஆண் மகனுக்கு காசு கொடுக்கணும்? இப்போ மன்னன் போன்ற திரைப்படங்கள் 20 வருஷத்துக்கு முன்னாடிலாம் ரஜினி போன்ற ஒரு பெரிய ஒரு பர்சன், ஒரு பெரிய ஸ்டார் நடித்ததே பார்த்தீங்கன்னு சொன்னால், அந்த பொண்ணு வந்து தொழிலை விட்டுட்டு எல்லாத்தையும் விட்டுட்டு அந்த ஆண் மகனுக்கு வந்து சாப்பாடு கட்டி கொடுக்கறது தான் பெருமை அப்படின்னு வீட்டில் உட்காத்தி வைக்கிறது தான் அந்த படத்தினுடைய தத்துவமே. அதான் இது ஒரு தத்துவம்னு சொல்லி இதுக்கு அத்தனை கோடி ரூபா போட்டு படம் வேற எடுத்திருக்காங்க. இதுக்கு வந்து சூப்பர் ஸ்டார் நடிச்சிருக்காங்க. இதுக்கு ஹீரோயினா நடிச்சது வந்து Vijayashanti, lady super star. தக் லைஃப்லேயே பார்த்தீங்கன்னா அபிராமியுடைய கேரக்டர்லாம் நீங்கள் பாருங்க. ஸோ அந்த ஹீரோ வந்து இரண்டு பெண்ணுடைய உறவோட அவர் ரொம்ப ஹீரோவாகவே நடமாடிக்கிட்டு இருப்பார். அந்த அபிராமிக்கு அதே போல ஒரு ஆண்மகனுடைய ஒரு தொடர்போட, இவர் ஜெயிலுக்கு போயிட்டாரு, ஒரு ஆண்மகனுடைய தொடர்போட இருக்கிற மாதிரி ஒரு படம் எடுக்க முடியுமா?
வரதட்சணை ஒரு விஷயம் இருக்கு, அப்புறம் மன ரீதியாக துன்பப்படுத்தலாம் ஒரு பக்கம் இருக்குது, உடல் ரீதியாகவும் நான் துன்பப்பட்டேன், என் உடலை இனிமேல் தாங்க முடியாது அப்படிங்கிற ஒரு வார்த்தையை அவங்க சொல்கிறாங்க வந்து.
கண்டிப்பா.
ஸோ அதுலேருந்து வந்து ஒரு Marital rape இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல்கள் வருது வந்து. இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு பெண்ணோட உடலை ஆண்கள் எந்த அளவுக்கு புரிஞ்சு வச்சுருக்காங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியை எழுப்புது.
சாதாரணமாக நம்ம சமுதாயத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் 90%க்கு மேலே, 93% நினைக்கிறேன் கரெக்டாக வந்து நிச்சயிக்கப்பட்ட திருமணங்கள் தான் நடக்குது. காதல் திருமணங்கள் கிடையாது. ஒரு 5-10% தான் இந்திய நாட்டில் காதல் திருமணங்கள் நடக்குது. இப்போ 90% நாம் எல்லாருமே வன்புணர்வின் குழந்தைகள். ரொம்ப ஹார்டாக இருக்கலாம் கேட்குறதுக்கு, ஆனால் அதுதான் உண்மை.
இந்தியா முழுக்கவே நாம் காதலிக்கு பிறந்த குழந்தைகளான்னு கேட்டால் 5-10% தான் காதலுக்கு பிறந்த குழந்தைகள். பெரும்பாலானவர்கள் வன்புணர்வின் குழந்தைகளாக தான் நம்ம இருக்கிறோம். இப்போ நம்ம குடும்பங்களே அந்த மாதிரி இருக்கும்போது அந்த குழந்தைகள் வளரும் போதே ஒரு அப்பா எஜமானராகவும் அம்மா வந்து அப்பாவை சுற்றி சுற்றி சேவை செய்யக்கூடிய ஒரு வேலையாளாகவும் இருக்கக்கூடிய ஒரு சூழலில் இருக்கும்போது இதையே பார்த்து பார்த்து நம்ம வளரும்போது நம்மை அறியாமல் ஒரு ஆண் குழந்தை போய் இப்படி நின்றுக்குது எஜமானர் மாதிரி, ஒரு பெண் குழந்தை போய் இப்படி போய் நின்றுக்குது கல்யாணம் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக எஜமானர் வேலையாள் அப்படிங்கிற ஒரு ஈக்குவேஷனில் நீங்கள் போய் வைக்கும்போது அங்கே வன்புணர்வு தான் நடக்கும். காதல் எப்படி நடக்கும்? சமத்துவமான சூழல் வந்து ஒரு முக்கியமான தேவை. Respect is the basis of love அப்படின்னு சொல்லுவாங்க. மரியாதை தான் அன்புக்கான அடிப்படை. நீங்கள் மதிக்காத ஒரு பர்சன் கிட்ட எப்படி உங்களுக்கு அன்பு வரும்? நீங்கள் மதிக்கப்படாத ஒருத்தர்கிட்ட உங்களுக்கு எப்படி அன்பு வரும்? இல்லையா? ரெண்டு பேர் இருக்காங்கன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் மதிச்சாதானே அங்கே அன்பு வந்து பிறக்கும். அப்போ ஒருத்தர் ஒரு ஏற்றத்தாழ்வான சூழ்நிலையில எப்படி மதிப்பு வரும்? அப்போ அன்பும் அங்கே சாத்தியமில்லை. அன்பு சாத்தியமில்லை என்றால் காதலும் சாத்தியமில்லை. அப்போ காதலே இல்லாமல் இத்தனை குழந்தைங்க பிறக்குது அப்படின்னு சொன்னாக்க வன்புணர்வின் பிள்ளைகள் தான் நம்ம எல்லாருமே. இந்த மேரிட்டல் ரேப்பை தடுக்கணும் அப்படின்னு சொன்னால் நம்ம 2-3 விஷயங்கள் வந்து பண்ணணும். ஒன்று வந்து திருமணங்கள் காதல் திருமணங்களாக தான் இருக்கணும். ஏன் சொல்கிறேன்னு சொன்னால் அதுதான் தமிழர் கலாச்சாரம். தமிழர் கலாச்சாரம் அப்படிங்கிறது காதல் கலாச்சாரம், ஜாதி கலாச்சாரம் இல்லை. ஜாதிங்கிறது தமிழ் சொல் இல்லை. நம்மளுடைய சங்க இலக்கியங்களை பாருங்க, காதலை தான் கொண்டாடுது அது இல்லையா? எத்தனை காதல் பாடல்கள்! ஒரு தமிழ் சினிமா காதல் இல்லாம இருக்கா? காதலை பார்த்து பார்த்து திரைப்படத்தில் பார்த்து பார்த்து ரசிக்கக்கூடிய ஒரு தமிழ் சமூகம் எப்படி காதலுக்கு விரோதமா இருக்கும்? இல்லை இல்லையா? நம்மளுடைய ஒரிஜினல் கலாச்சாரம் காதல் கலாச்சாரம் தான். அதனால வந்து காதல் அப்படிங்கிறத முன்னெடுக்கணும். சொத்து, பெண்ணுக்கு சொத்து, சம சொத்து அப்படிங்கிறத முன்னெடுக்கணும். இது ரெண்டும் வந்து இன்டர் கனெக்டட். ஏன் அப்படின்னு சொன்னா அந்த பெண்ணுக்கு நீங்க வந்து சம சொத்து கொடுக்கும்போது தான் அவ இணையை தேர்ந்தெடுத்து இணை நல்லா இருக்காரோ இல்லையோ இவ காலில் இவ நிற்பான். ஃபார் சம் ரீசன் அந்த இணையருக்கு இப்ப பெரிய வருமானம் இல்லை அல்லது இப்ப பெரிய சொத்து இல்லை என்றாலும் இவளுடைய சொத்துல அவங்க வாழ முடியும். அதே போல அந்த ஆண் வந்து பெரிய சொத்துக்காரரா இருக்காரு, பெண்ணுக்கு பெரிய சொத்து இல்லை அப்படின்னு சொன்னாலும் இவருடைய சொத்துல அவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து வாழலாம். இப்போ இங்க சொத்துக்கு சொத்து இருக்கிறவங்களுக்கு மட்டுமே கல்யாணம் பண்ணி வைக்கிறீங்க, சொத்து இல்லாதவங்களுக்கு சொத்து இல்லாதவங்களுக்கு மட்டுமே கல்யாணம் பண்ணி வைக்கிறீங்க அப்படின்னு சொன்னாக்க இந்த வறுமை எப்பதான் ஒழியும் நம்ம நாட்டுல இல்லையா? காதல் அப்படிங்கிறது வந்து எல்லாத்தையும் சமன்படுத்தக்கூடிய திறமை அதுக்கிட்ட இருக்கு. ஜாதியை வந்து உடைச்சு போடும், கிளாஸ் டிஃப்ரென்ஸை வந்து உடைச்சு போடும், எஜுகேஷன் டிஃப்ரென்ஸை வந்து உடைச்சு போடும்.
வந்து மொழி டிஃப்ரென்ஸை உடச்சி போடும், மத டிஃப்ரென்ஸை உடச்சி போடும். காதல் ஜனநாயகமானது. காதல் கலாச்சாரத்தையும் நம்ம வந்து முன்னெடுக்கும் போதுதான் நம்முடைய குடும்பங்களில் ஜனநாயகம் தழைத்தோங்கும். ஜனநாயகம்னா என்னன்னு சொல்றோம்? சமத்துவம், சுதந்திரம், சகோதரத்துவம், இதெல்லாம் சொல்றோம். இது ஒரு குடும்பத்துல இருக்கா? இல்லை, வன்புணர்வு தான் குடும்பத்தில் இருக்கு. சமத்துவம், சுதந்திரம், சகோதரத்துவம் ஒவ்வொரு குடும்பத்தில் வர வேண்டும் என்றால் அந்த குடும்பம் காதலின் அடிப்படையில் உருவாக வேண்டும். உருவாக்கமே வந்து தப்பா இருக்கு. இப்போ ரிதன்யாவுக்கும் ரிதன்யாவோட கல்யாணம் பண்ண அந்த மாப்பிள்ளைக்கும் ஜோசியக்காரர் சொல்லலையா, அமோகமா பொருந்தி இருக்கு சார், ஜாதகம் பிரமாதம் சார், எங்கேயோ வாழ போறாங்க சார், ரெண்டு பேரும் எங்கேயோ போறாங்க சார் அப்படின்னு சொல்லி தானே கல்யாணம் பண்ணீங்க. அப்போ யாரோ ஒரு ஜாதகக்காரர் சொன்னாரு, யாரோ ஒருத்தர் துப்பு கொடுத்தாரு அப்படின்னு சொல்லி என்ன எந்த ஒரு உங்க கல்யாணம் பண்ணக்கூடிய ப்ராசஸ்லேயே எவ்வளோ ஃப்ளா இருக்கு பாருங்களேன். ஃபர்ஸ்ட் அந்த அம்மா அப்பாவுக்கு என்ன ஒரு திறமை இருக்கு, இதுக்கு முன்னாடியே அவங்க கல்யாணமே பண்ணது கிடையாது. ஓகேவா? ஸோ எந்த ஒரு கல்யாணங்கிற ப்ராசஸே அந்த ஒண்ணுமே தெரியாத அம்மா அப்பா அவங்க தனக்கு தெரிஞ்ச ஒரு சில பேர்கிட்ட மட்டும் சொல்லி வச்சு இந்த மாதிரி ஒரு அந்த பையனை பத்தி எத்தனை பேர் கேரண்டி கொடுத்துருக்காங்க, அந்த பையன்கிட்ட பழகுனவங்க எத்தனை பேர் இல்லையா, இந்த பொண்ணுகிட்ட பழகுனவங்க எத்தனை பேர், உனக்கும் உனக்கும் செட் ஆகுமா இல்லையான்னு ஃபர்ஸ்ட் அவங்க ரெண்டு பேரும் பேசட்டுமே, அவங்க ரெண்டு பேரும் பழகி பார்க்கட்டுமே, செட் ஆகுமா செட் ஆகாதா என்ன அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி எக்கச்சக்கமான தவறுகளை நம்ம செஞ்சுப்புட்டு அந்த பாவம் இளம் தம்பதியை போய் எல்லாத்தையும் பேர்டன் பண்றோம். அதே மாதிரி இந்த ஆணுக்கு எவ்வளவு ப்ரெஷர் பாருங்க. இவ்வளவு நகை போட்டு கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டோம், நீ என்னத்தை சம்பாதிச்சு கிழிச்ச அப்படிங்கிற கேள்விக்கு அவர் காலம் முழுக்க பதில் சொல்லணும். தேவையா? மனைவி சைட்ல இருந்து வரக்கூடிய இழிச்சொல், சம்பாதிச்சா உன்னை மதிப்பேன், சம்பாதிக்கலைன்னா நான் மதிக்க மாட்டேன். ஏன்னா நான் உன்னை என்னைக்குமே மனுஷனா பார்க்கல, நான் உன்னை ஒரு சம்பாதிக்கிற எந்திரமா தான் நான் பார்த்துருக்கேன். அதே போல அந்த பெண், நீ குண்டா இருக்க, இப்படி இருக்க, அப்படி இருக்க, ஏன்னா நான் உன்னை என்னைக்குமே மனுஷனா பார்க்கல, நான் உன்னை ஒரு அழகு பொம்மையா, ஒரு பிள்ளை பெறும் கருவியா, உன்னுடைய சிகப்பு கலரு, இப்படி இப்படி சில விஷயங்கள், அல்லது ஜாதி, அல்லது நீ கொண்டு வந்த வரதட்சணை, இதைத்தான் நான் பார்த்துருக்கேன், உன்னை மனுஷனா நான் பார்க்கவே இல்லை. இந்த மாதிரி நம்ம வந்து ஒரு ஈக்குவேஷன்ல நம்ம வச்சுக்கிட்டு அப்புறம் Marital rape நடக்குதே, இப்படியெல்லாம் ஆச்சே அப்படின்னு சொன்னா என்ன பண்றது? இன்னொன்று, யாரோ இறந்து போனா மட்டும்தான் நம்ம அதை வச்சு பேசுறோம். என் குழந்தைக்காக நான் உயிரோட இருக்கேன். எத்தனை பேர் என்கிட்ட சொல்லியிருக்காங்க தெரியுமா? அக்கா ரெண்டு குழந்தைங்கக்கா, அந்த குழந்தைங்களுக்காக இருக்கேன்க்கா, உயிரை பிடிச்சி வச்சுக்கிட்டு இருக்கேன்க்கா அப்படின்னு அழுது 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 எத்தனை பெண்கள் சொல்லியிருக்காங்க. அவங்க கதைகள்லாம் பேசவே படுறது கிடையாது. மிக மிக மோசமான ஒரு நிலையில வந்து பல பேர் இருக்காங்க.
மிக குறிப்பாக பார்த்தீங்கன்னா போதை. பெரும்பாலான ஆண்கள் வந்து அல்லது வந்து கோடிக்கணக்கான ஆண்கள் இன்னைக்கு போதைக்கு அடிமை. போதைக்கு பிறகு அவர்கள் வந்து இந்த பெண்கள் கிட்ட உடலுறவுக்குள்ள முயற்சி செய்யும் போதும் வன்முறை செய்ய முயற்சி செய்யும் போதும் அவங்க என்ன பண்றாங்கன்னே தெரியாத அவங்க பண்ணக்கூடிய அத்தனைக்கும் இந்த பெண் வந்து தாங்க வேண்டியிருக்கு. எவ்வளவு பாவம் தெரியுமா இந்த பெண்கள். அவங்க பெற்ற அந்த சின்ன குழந்தைகள், அந்த குழந்தைகளுக்கு முன்னாடியே இவங்க தவறா நடந்துக்கிறது, அசிங்கமா நடந்துக்கிறது. நிறைய வந்து ஏழை மக்கள் பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு ரூம்லையும் ரெண்டு ரூம்லையும் அவங்க வந்து வாழுறாங்க. அவங்க நடக்கக்கூடிய கொடுமைகள் வாயை திறந்து வெளியே சொல்ல முடியாம அந்த பெண்கள் படக்கூடிய கஷ்டங்கள், இதெல்லாம் வந்து நம்ம சமூகமா நம்ம வந்து பல பிரச்சனைகளை வந்து நம்ம சேர்ந்து தான் இதை நம்ம செய்யணும், ஒரு அரசியலாக தான் நம்ம இதை தீர்க்கணும் அப்படிங்கிற ஒரு நிலைக்கே நம்ம போகாம அந்த பொண்ணு மட்டும் தப்பு, இந்த குடும்பம் மட்டும் தப்பு அப்படின்னு நம்ம பார்க்குறோம்.
திருமண வாழ்க்கை இல்லாமல் தனிச்சு வாழ்கிற ஒரு போக்கு இப்போ இருக்குது வந்து ஆண்கள்ட்டையும் இருக்குது, பெண்கள்ட்டையும் இருக்குது. ஆனால் பெண்கள் அப்படி தனியாக வாழும்போது பார்த்தீங்கன்னா அது ஒரு குற்றமாக பார்க்குற தன்மை தான் இருக்குது வந்து.
நிச்சயமா ரொம்ப கொடுமைப்படுத்தப்படுறாங்க.
ஆமாங்க, ஆமாங்க.
சமூகமா சேர்ந்து நீ தனியா இருக்க அப்படின்னு சொன்னா நீ வந்து தவறான பெண் தான் அப்படின்னு இருக்கிற பார்வை இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள், நானே வந்து நிறைய பெண்களோட இந்த மாதிரி தனி பெண்கள் கிட்ட வந்து சேர்த்து பேசிட்டு நான் வந்து என்ன செஞ்சிருக்கேன்னா, இந்த தனி பெண்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு 5-6 பெண்கள் சேர்ந்து வாழலாமே, ஒரு வீட்டை எடுத்து வாழலாமே, அட்லீஸ்ட் உங்களுக்குள்ள நம்ம சமத்துவமாக இருந்துக்கலாம். யாரோ 2 பேர் வேலைக்கு போகிறாங்க, 2 பேர் படிக்கிறாங்க, 2 பேர் குழந்தைய பார்த்துக்கிறாங்கன்னு சொன்னால் உங்களுக்குள்ளே இருந்துக்கலாம்னா பெண்கள் ரெடியாக இருக்காங்க, பெண்களுக்குள்ளே சேர்ந்து வாழறதுக்கு ரெடியாக இருக்காங்க. நாளைக்கு யாரோ ஒருத்தரோட நமக்கு செட் ஆகுதுன்னு சொன்னால் அவரோட போய் வாழ்ந்துக்கலாம். பட் இந்த மீன் டைம் அம்மா அப்பா வந்து பேர்டனாக நினைக்கிறாங்க, குடும்பம் அசிங்கமாகவும் அவமானமாகவும் நினைக்குது. இன்னொருத்தருடைய அவமான சின்னமாகவும் அவங்க கிட்ட போய் வாழணும்னு அவசியம் இல்லை, அப்படி ஒரு தலையெழுத்து இல்லை. நீங்கள் படிச்சிருக்கீங்கல்ல, நம்ம ஏதோ ஒரு வேலைக்கு போயிட்டு பெண்களெல்லாம் சேர்ந்து தனியாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி நாங்கள் நிறைய முயற்சி செய்வோம். வீடு கிடைக்கிறதுல எவ்வளவு கஷ்டப்பட்டோம் தெரியுமா? அவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சு எனக்கு. வந்து வாடகை கொடுக்குறோம்ல, யாரோ ஒரு குடும்பத்துக்கு தான் நாங்கள் கொடுப்போம், குடும்பத்துக்கு கொடுக்குறீங்க, அந்த குடும்பத்தில் அந்த கணவர் அந்த பொண்ணை குடிச்சு போட்டுட்டு அடிக்கிறாரு, அந்த குடும்பம் வேணான்னு நீங்கள் சொல்லியிருக்கீங்களா என்னைக்காவது? Marital rape பண்ணுறாரு, அவமானப்படுத்துறாரு, அசிங்க அசிங்கமாக திட்டுறாரு, ஏண்டி நான் ஏன் சாம்பாரில் உப்பு போடல அப்படிங்கிறதுலாம் சாதாரண சொல்லா இருக்கு. அவ்வளவு வசை சொல்களும் அந்த குடும்பத்தில் நடக்குது. ஆனால் அந்த குடும்பத்துக்கு நாங்கள் வீடு கொடுப்போம். ஒரு 4 பெண்கள் அவங்களுக்குள்ள மகிழ்ச்சியா சந்தோஷமா வாழ்ந்துக்கிறாங்க, ஏதோ அந்த பிள்ளை குட்டிகளை வச்சுக்கிட்டு வாழ்ந்துக்கிறாங்க. அது உங்களுக்கு கஷ்டமா இருக்கு. எப்படி ஒரு மனநிலையில நம்ம இருக்கோம் பாருங்க. எத்தனை ஹவுஸ் ஓனர்கள் கிட்ட நான் பேசியிருக்கேன் தெரியுமா? அம்மா அப்பாவோட இருக்கக்கூடிய குழந்தைகள் தான் நல்லா வளருவாங்க, தனி பெண்ணுடைய குழந்தைகள் நல்லா வளர மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்கு. அது முற்றிலும் தவறான பார்வை. நிறைய வளர்ந்த ஆண்கள் நான் பார்த்துருக்கேன், தனிப்பெண்கள் வளர்த்த ஆண்களை நான் பார்த்துருக்கேன். தனிப்பெண்கள் வளர்த்த ஆண்கள் எவ்வளவு அற்புதமா இருக்காங்க தெரியுமா? அவங்க வந்து எல்லா வீட்டு வேலையும் செய்வாங்க, பெண்ணை சமமா மதிப்பாங்க, பெண்ணை அவ்வளோ உயர்வா மதிப்பாங்க. ஏன்னா தன்னுடைய அம்மா தான் சாப்பாடு, அம்மா தான் காசு, அம்மா தான் தனக்கு எல்லாமே. அதனால அம்மாவை வந்து அவ்வளோ பலமான அவங்களா பார்த்து பார்த்து வளர்ந்து தன்னுடைய மனைவியா இருக்கட்டும், ஆஃபீஸ் கொலீக்ஸாக இருக்கட்டும், எல்லாத்தையும் ரொம்ப மரியாதையாக பார்க்குறாங்க இந்த ஆண் குழந்தைகள். ஆனால் ஒரு குடும்ப வன்முறை நிறைந்த ஒரு குடும்பத்தில் இருந்து பிறந்த ஆண் குழந்தைகளோ பெண் குழந்தைகளோ பார்த்தீங்கன்னா அவங்க அடுத்த தலைமுறைக்கு குடும்ப வன்முறையை தான் கடத்துறாங்க. சமத்துவத்தையும் தன்னம்பிக்கையையும் சுயமரியாதையும் அவங்க கடத்த தவறிடுறாங்க. ஏன்னா அந்த குடும்பத்திலேருந்து அவங்க அதை கற்றுக்கவே இல்லை, தன் வாழ்க்கை முழுக்க அதை கற்றுக்காமையே அவங்க போயிடுறாங்க.
ஒரு பெண்ணோட வாழ்க்கையில் வந்து அவரோட இலக்குங்கிறது அவர் திருமணம் தான் அப்படிங்கிற மாதிரி தான் அதை இங்கே இருக்கு வந்து.
நிச்சயமா வந்து தனிப்பெண்கள் வந்து மதிக்கப்படணும். தனிப்பெண்கள் வந்து அடுத்த திருமணத்தை நோக்கி அவங்க போறாங்க அப்படின்னு சொன்னா அதையும் கரம் குவித்து நம்ம வந்து மதிக்கணும். பெரியார் வந்து இரண்டாம் திருமணத்துக்காக பெரியார், அம்பேத்கர் எல்லாம் அவ்வளவு முயற்சி பண்ணியிருக்காங்க. பெண் இரண்டாம் மறுமணம் செய்யறது அப்படிங்கிறது வந்து எவ்வளவு ஆரோக்கியமான விஷயம்னு சொல்லிட்டு எத்தனையோ விதவை பெண்களுக்கு வந்து மறுமணம் செய்யறது வந்து ஒரு அரசியலாக, ஒரு சமூக புரட்சியாக, சோசியல் ரிஃபார்மா இந்தியா முழுக்க பலர் வந்து செய்தாங்க. அப்போ இப்போ நம்ம அவ்வளவு தூரம் செஞ்சு எல்லாம் நம்ம வந்தாச்சு இல்லை, இப்போ எதுக்கு நம்ம வந்து அதை எதிர்க்கிறோம்? தயவு செஞ்சு மறுமணம் அவமானம், விவாகரத்து அவமானம் அப்படின்னு நினைக்காதீங்க. 5 கோடி ரூபாய் செலவு பண்ணி ஒரு கல்யாணத்தை பண்றதுக்கு அங்க என்ன சாதனை நடந்துச்சுன்னு தான் எனக்கு புரியல. என்ன பெரிய மெடல் வாங்கிட்டோமா இவ்வளவு பெரிய விழா கொண்டாடுறதுக்கு? அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லை. அதோட கம்பேர் பண்ணா விவாகரத்து கொண்டாடப்பட வேண்டியதுன்னு நான் சொல்றேன். நான் வந்து பொண்ணுக்கு மட்டும் சொல்லலை, பையனுக்குமே சொல்றேன். எனக்கு இந்த பெண்ணோட ரொம்ப டார்ச்சர் ஆயிடுச்சு, எனக்கு வேணாம், நாங்க பிரிஞ்சிட்டோம், இப்ப நான் நிம்மதியா தனியா நல்லா இருக்கேன் அப்படின்னு ஒரு ஆண் சொல்றாருன்னா அதையும் கொண்டாடணும், அந்த பெண்ணும் கொண்டாடணும். ஏன்னா இவங்க ரெண்டு பேருமே தவறா இல்லாம இருக்கலாம். ஃபார் சம் ரீசன் அவங்களுக்கு ரெண்டு பேருக்கும் ஒத்து போகாம இருக்கலாம். ஒத்து போகாத ஆட்களை நீங்க சேர்ந்துதான் இருக்கணும்னு ஏன் கட்டாயப்படுத்தணும் இல்லையா? இப்போ நிறைய டிவோர்ஸான ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் பார்த்தீங்கன்னு சொன்னா அந்த குழந்தைய அழகா பராமரிக்கிறாங்க. இத்தனை நாள் உன் கூட இருக்கட்டும், அத்தனை நாள் உன் கூட இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி, அப்பா கூட இருக்கியா சரிம்மா இரு, அம்மா கூட போறியா இரு, ரெண்டு பேரும் சேர்ந்து விவாகரத்து ஆன பிறகு ஆரோக்கியமா வந்து கான்வர்ஸ் பண்ணிக்கிறாங்க. நான் என் மகளை வந்து இப்போ அனுப்புறேன், நீங்கள் பிக் பண்ணிக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஆரோக்கியமாக அவங்க வந்து கான்வர்ஸ் பண்ணிக்கிறாங்க. ஸோ இது வந்து ஆரோக்கியமான விஷயம் நம்ம சமூகத்தில். நம்ம திரும்ப வந்து விவாகரத்து செய்கிறவங்க எல்லாமே தவறான பெண்ணு அப்படிங்கிற மாதிரி தயவு செஞ்சு அதை வந்து எடுக்க வேண்டாம்.
நீங்கள் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா சில இடங்களில் வந்து ஒத்துப்போகாத ரெண்டு பேரை கட்டாயப்படுத்தி சேர்த்து வைக்கும்போது பல இடங்கள் அது கொலையில போய் விட முடியுது.
நிச்சயமா
ரிதன்யா விவகாரத்துக்கு வந்தோம்னா ஒருவேளை ரிதன்யா வந்து ஒரு அந்த கல்யாணத்துலேருந்து பிரேக் ஆகி தனியாக வாழ்றது அப்படிங்கிற முடிவுக்கு வந்தாலோ இல்லை இன்னொரு மேரேஜுக்குள்ளே போகிறது முடிவுக்கு வந்தாலோ என்ன நடந்திருக்கும்னு நினைக்கிறீங்க?
நல்லா இருந்திருப்பா. அதுக்கு முக்கியமான ப்ரீ ரிக்வெஸ்ட் என்னவா இருந்திருக்கும் அப்படின்னு சொன்னா, அந்த 2 கோடி வரதட்சணை அங்கே போகாம இவா கிட்ட இருந்திருந்ததுன்னா யாருக்கிட்டையும் போய் அவ மண்டி இருக்க மாட்டா, அவ தனியாவே வந்து இருந்திருப்பான். அந்த தனியா இருக்கிறதுக்கும் ஒரு சப்போர்ட் தேவைப்படுது. அவளுக்கு ஒரு வீடு வாங்குறதுக்கு, ஒரு ஹெல்ப் பண்றதுக்கு அப்படிங்கிற ஒரு சப்போர்ட் தேவைப்படுது. அறிவியல் விஞ்ஞானம் படி பார்த்தோம்னு சொன்னா, நம்மளுடைய ஜீன்ஸை வந்து நம்ம டெஸ்ட் பண்ணோம்னு சொன்னா, நம்ம அத்தனை பேருமே உறவினர்கள் தான் அப்படின்னு தான் சொல்லுது. ஜெனட்டிக்ஸ் வந்து அதுதான் சொல்லுது. இப்போ ஒரு 5000 வருஷத்துக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஒரு எலும்பு கூட எடுத்து நம்ம டிஎன்ஏ டெஸ்ட் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா நம்ம கிட்ட இருக்குது அந்த டிஎன்ஏ, அது வழியில் தான் நம்ம வந்திருக்கோம். அப்போ நம்ம அத்தனை பேரும் உறவினர்கள் தானே. நம்ம எல்லாரும் நம்மளுடைய இந்தியால பாத்தீங்கன்னு சொன்னா ஃப்ரெட்டர்னிட்டின்னு சொல்றோம், சகோதரத்துவம் அப்படின்னு ஒரு விஷயம் சொல்றோம். நம்மளுடைய அரசியல் அமைப்பிலேயே நாம் எல்லாரும் சகோதரர்கள் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்றோம். அது சும்மா ஒரு சொல்லலை, ஒரு அரசியலுக்காக சொல்லலை, விஞ்ஞானத்தை தான் நம்ம சொல்றோம். நம்ம எல்லாரும் உண்மையிலேயே அண்ணன் தம்பி தான், உண்மையிலேயே அக்கா தங்கச்சி தான். அப்ப அது போல நம்ம இயங்குறத ஏன் நம்ம வந்து தடை பண்றோம்?
இன்னொரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பவுனுக்காக ஒரு பொண்ணு இந்த மாதிரி இறந்து போயிருக்காங்க.
ஆமா ஆமா, திருவள்ளூர்ல ஒரு பெண் பாத்தீங்கன்னு சொன்னா 5 பவுன் போடுறோம்னு பேசியிருக்காங்க, 4 பவுன் தான் போட்டிருக்காங்க. அதுக்காக கல்யாணம் ஆன நாள்ல இருந்து அடுத்த 4 நாள் அந்த பொண்ணை பயங்கரமா டார்ச்சர் பண்ணி, இந்த வரதட்சணைங்கிற கான்செப்டே எவ்வளவு ஒரு கொலகார கான்செப்ட்னு பாருங்க. இது வந்து 300 பவுனுக்கு தான் பிரச்சனை, 1 பவுனுக்கு பிரச்சனை இல்லை அப்படிலாம் கிடையாது. இந்த கான்செப்டே ஒரு கொலகார கான்செப்ட். ஃபர்ஸ்ட் நான் ஒரு கேள்வி கேட்கிறேன், அடிப்படையான கேள்வி கேட்கிறேன். ஒரு பெண் ஒரு ஆணுடைய வீட்டுக்கு போய் காலம் முழுவதும் அந்த ஆண் மகனுக்கும் அவங்களுடைய குழந்தைக்கும் அந்த குடும்பத்தாருக்கும் இலவசமாக சேவை செய்வதற்கு அந்த பெண்ணு எதுக்கு அந்த ஆண் மகனுக்கு காசு கொடுக்கணும்? இது எவ்வளவு ஒரு அநியாயமான ஒரு விஷயமா இருக்கு. நான் ஏன் சார் உங்களுக்கு காசு கொடுக்கணும்? ஃபர்ஸ்ட் என் சொத்து நான் தான் வச்சுப்பேன், உங்க சொத்தை நீங்க வச்சுக்கோங்க, சேர்ந்து வாழுவோம், பிள்ளைகளை வளர்ப்போம். இதுதான் நியாயமான இதுவா இருக்கணுமே ஒழிய, ஒரு பெண் வந்து ஒரு ஆணுக்கு காசு கொடுத்து அவர் வீட்டுக்கு போய் வாழறது அப்படிங்கிற கான்செப்டே ஒரு மாபெரும் சூழ்ச்சி, மாபெரும் சுரண்டல், மாபெரும் ஊழல். ஒவ்வொரு குடும்பமும் செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு மாபெரும் ஊழல். 10% நிலம் தான் பெண்கிட்ட இருக்கு, 90% நிலம் வந்து ஆண்கிட்ட இருக்கு. இதனால எல்லா பிஸ்னஸ், எல்லா முடிவெடுக்கும் இடத்தில், எல்லா தொழிலிலுமே, எல்லாத்துலேயுமே வந்து ஆண் தான் வந்து முடிவெடுக்கும் இடத்தில் இருக்கிறார். அதனால என்ன ஆகுதுன்னா, பெண் வந்து தன்னுடைய புத்தி கூர்மையை, தன்னுடைய அன்பை வந்து முடிவெடுக்கும் இடங்களில் செலுத்த முடியவில்லை. அன்பு எங்க முடிவெடுக்கும் இடத்துல வந்துச்சு அப்படின்னு சொன்னா அது ரொம்ப முக்கியம். அரசியலா இருக்கட்டும், ஒரு பிஸ்னஸா இருக்கட்டும், அந்த முடிவுகள்ல ஒரு ஹியூமன் ஆஸ்பெக்ட் எல்லாத்துலேயும் இருக்கும். அதுல வந்து நம்ம இதை செய்யறது சரியா தப்பா, இது பல பேரை பாதிக்குமே. இப்போ ஒரு உணவு இருக்குன்னு சொன்னா அந்த உணவுல ஒரு கலப்படம் பண்றதோ அல்லது வந்து ஒரு மோசமான கெமிக்கலை ஆட் பண்றதோ, சட்டம் என்ன வேணா சொல்லலாம், பட் அதை தாண்டி இதை வந்து நான் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற அந்த முடிவை ஒரு பெண் அந்த இடத்துல வந்து மனிதநேயத்தோடு அங்கே இருக்கும்போது அந்த இடத்துல ஒரு வித்தியாசம் இருக்கும். அந்த வித்தியாசத்தை சரிக்கு சரி 50% பெண்கள் முடிவெடுக்கும் இடத்துல உட்காரும் போது தான் இது எல்லாமே வந்து எல்லா இண்டஸ்ட்ரீஸுமே அரசியலுமே சமூகமுமே வந்து மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்கே ஒழிய ஆண்கள் மட்டுமே எல்லா முடிவையும் எடுப்போம் அப்படிங்கிறது வந்து சரி கிடையாது. ஏன் அது மாதிரி வருது அப்படின்னு சொன்னால், சொத்து வந்து 10% தான் பெண்கள் கிட்ட இருக்கு, 90% சொத்து வந்து இந்த நாட்டில் ஆண்கள் கிட்ட தான் இருக்கு. இந்த நாட்டில் எவ்வளோ நிலம் இருக்கோ அந்த நிலத்துல பாதி நிலம் பெண்கள் பேர்ல இருக்கணுமா இல்லையா? நீங்க சொல்லுங்க. அதெல்லாம் நியாயம், பெண்கள் பேர்ல இருக்கணும். இந்த நாட்டில் எவ்வளவு பணம் இருக்கோ அந்த பணத்துல பாதி பெண்களுடைய பேங்க் அக்கௌண்ட்ல இருக்கணுமா இல்லையா? எல்லா முடிவெடுக்கும் இடத்திலும் 50% பெண்களுக்கு இருக்கணுமா இல்லையா? இருக்கணும் இல்லையா? ஸோ வந்து இதை எல்லாத்தையுமே இந்த வரதட்சணை அப்படிங்கிற கான்செப்ட் வந்து உடச்சி போடுது. வரதட்சணை கொடுக்கணுங்கிறதுக்காக அவளை கல்வி ஒரு எக்ஸ்பென்சிவான கல்வியை அவளை படிக்க வைக்கிறது இல்லை. வரதட்சணை கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவளை வந்து நினைச்ச வேலையை நினைச்ச தொழிலை இதுக்கு முதலீடாகுமா அதெல்லாம் வேண்டாம், அதுக்கு உன்னை கரையேற்றிடுவேன். அது என்ன வார்த்தைன்னு தெரியல எனக்கு, கரையேத்துறதுன்னு சொல்லி கரையேத்துறேன் கரையேத்துறேன்னு சொல்லி கடலுக்குள்ளதான் இவங்க தள்ளி விட்டுருக்காங்க. பல பெண்கள் வந்து திருமணத்துக்கு முன்னாடி எவ்வளவோ நல்லா இருந்திருக்காங்க, திருமணத்துக்கு பிறகுதான் அவங்க வாழ்க்கை வந்து சோகமா மாறி இருக்கு. வரதட்சணை வந்து சட்டம் அப்படிங்கிற வடிவத்துல வந்து பெண்களுக்கு சாதகமா இருக்கு. ஆனா சமுதாயம் அப்படிங்கிறதுல வந்து மிக மோசமா பெண்ணுக்கு எதிராக இருக்கு. ஸோ நம்ம வந்து ஒரு சமூகமா நம்ம வந்து இப்போ சட்டத்தை நோக்கி நம்ம வரணும், பெண்ணின் அடிப்படை உரிமையை நோக்கி வரணும்.
பெண்ணோட விருப்பங்களை அல்ல எண்ணங்களை மதிக்கிற ஒரு சமூகமாக இந்த சமூகம் மாறணும்னா அதுக்கு என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்க?
பெண்களினுடைய குரல் வந்து ஓங்கி ஒலிக்க வேண்டும் சமூகத்தில். இவ்வளவு நாளும் பார்த்தீங்கன்னா மீடியா அப்படிங்கிறது கம்ப்ளீட்டாக ஆண்கள் கையில் இருக்குது. அது வந்து பத்திரிகை மீடியாவாக இருக்கலாம், டிவி மீடியாவாக இருக்கலாம், டிவி சீரியலாக இருக்கலாம். டிவி சீரியலில் கூட பெண் வந்து பேசுகிற மாதிரி இருக்கும் வசனங்கள், ஆனால் அந்த வசனங்களை எழுதுவது ஆண்களாக இருப்பார்கள். படத்தை தயாரிப்பதும் டைரக்ட் பண்ணுறதும் வசனம் எழுதுறதும் கதை எழுதுறதும் எல்லாமே ஆண்களாக இருக்கிறாங்க. இது வந்து இதிகாச புராணம் காலத்துல இருந்து எல்லாமே ஆண்களே ஆண்களுக்காக எழுதி கொண்ட இது. ஸோ இந்த மாஸ் கம்யூனிகேஷன் அப்படிங்கிறது எப்போவுமே ஆண்கள் கையில தான் இருக்குது. அப்போது ஆண் சொல்லக்கூடிய குரலை தான் பெண் வந்து கேட்கக்கூடியதாக இருக்குது. ஆணும் பெண்ணுமே வந்து ஆண் சொல்கிறத தான் கேட்குற மாதிரி இருக்குது. ஸோ இந்த சூழல்ல இருந்து சமீபத்தில் ஒரு 5-10 வருஷமாக சோசியல் மீடியான்னு ஒன்று வந்த பிறகு பெண்கள் வந்து ஃபேஸ்புக்லேயும் ட்விட்டர்லேயும் எழுத ஆரம்பிச்சிருக்காங்க, யூடியூப்ல வந்து பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த ஒரு 5-10 வருஷம் பெண்களுடைய குரல் ஒலிக்க ஆரம்பித்த பிறகு ஒரு பெரிய வித்தியாசம் சமூகத்தில் இருக்கிறத நீங்கள் பார்க்குறீங்களா இல்லையா? ஒரு 10 வருஷம் முன்னாடி எடுத்த திரைப்படங்கள், இப்போ மன்னன் போன்ற திரைப்படங்கள் 20 வருஷத்துக்கு முன்னாடிலாம் ரஜினி போன்ற ஒரு பெரிய ஒரு பர்சன், ஒரு பெரிய ஸ்டார் நடித்ததே பார்த்தீங்கன்னு சொன்னால், அந்த பொண்ணு வந்து தொழிலை விட்டுட்டு எல்லாத்தையும் விட்டுட்டு அந்த ஆண் மகனுக்கு வந்து சாப்பாடு கட்டி கொடுக்கறது தான் பெருமை அப்படின்னு வீட்டில் உட்காத்தி வைக்கிறது தான் அந்த படத்தினுடைய தத்துவமே. அதான் இது ஒரு தத்துவம்னு சொல்லி இதுக்கு அத்தனை கோடி ரூபா போட்டு படம் வேற எடுத்திருக்காங்க. இதுக்கு வந்து சூப்பர் ஸ்டார் நடிச்சிருக்காங்க. இதுக்கு ஹீரோயினா நடிச்சது வந்து விஜயசாந்தி, லேடி சூப்பர் ஸ்டார். இப்படியெல்லாம் இருந்திருக்கு. ஆனால் அப்படி ஒரு படத்தை இப்போ நீங்கள் எடுக்க முடியுமா? கஷ்டம்தான். ஆனால் இப்போவும் அப்படி படம் வரலைன்னு சொல்ல முடியாது, கஷ்டம்தான். நீங்கள் தக் லைஃப்லேயே பார்த்தீங்கன்னா அபிராமியுடைய கேரக்டர்லாம் நீங்கள் பாருங்கள். ஸோ அந்த ஹீரோ வந்து இரண்டு பெண்ணுடைய உறவோட அவர் ரொம்ப ஹீரோவாகவே நடமாடிக்கிட்டு இருப்பார். அந்த அபிராமிக்கு அதே போல் ஒரு ஆண்மகனுடைய ஒரு தொடர்போட, இவர் ஜெயிலுக்கு போயிட்டாரு, ஒரு ஆண்மகனுடைய தொடர்போட இருக்கிற மாதிரி ஒரு படம் எடுக்க முடியுமா? அந்த த்ரிஷா அவங்க வந்து என்னுடைய வயதுக்கு நீ இவ்வளோ பெருசு வயசானவரா நீ இருக்கிற, நான் என்னுடைய ஆண்மகனோட நான் வாழறேன் அப்படின்னு சொல்லி அவங்க இருக்கலாமா? அப்போது ஒரு ஆண் இரண்டு பெண்ணோட இருக்கிறத வந்து இந்த சொசைட்டி வந்து அவ்வளவு நார்மலாக அக்செப்ட் பண்ணிக்கிட்டு போகுது இன்னைக்கு இருக்கக்கூடிய சொசைட்டி. ஒரு மாதம் ஆச்சா அந்த படம் வந்து, இன்னைக்கு இருக்கக்கூடிய சொசைட்டி. அதே ஒரு பெண் இரண்டு கணவர்களோட இருக்கிற மாதிரி ஒரு படத்தை எடுக்க முடியுமா? கதை எழுத முடியுமா? சிந்திக்க முடியுமா? இன்னைக்கும் சொல்கிறேன், ஆண்களே ஆண்களால் ஆண்களுக்காக உருவாக்கப்பட்ட திரைப்படங்கள், டிவி சீரியல்ஸு எல்லா செட்டப்புமே அவங்களுக்காக இருக்கக்கூடிய ஒரு இடத்துல பெண்கள் ஒண்டிக்கிட்டு தான் வாழ்கிறோம். எங்கள் குடும்பத்திலையும் சரி, சமுதாயத்திலையும் சரி, வேலைக்கு போகிற இடத்துலையும் சரி, அரசியலிலும் சரி, ஒண்டிக்கிட்டு தான் வாழ்கிறோம். ஒரு ஆண் நினச்சா எந்த பெண்ணை வேணால் எங்கேருந்து வேணாலும் தூக்கி போடலாம் அப்படிங்கக்கூடிய ஒரு சூழலில் தான் சமூகத்தில் இன்றைக்கி வாழ்ந்துட்டு இருக்கோம். பெண்ணினுடைய குரல் மிக மிக முக்கியம். ஸோ இப்போது பெண்கள் வந்து இந்த மாதிரி யூடியூப் இன்டர்வியூஸு, ஃபேஸ்புக்கு இது வழியாக இப்போ பேச துவங்க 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 தான் பெண்ணினுடைய நியாயம் வந்து ஆண்களுக்கு ஒலிக்க ஆரம்பிச்சிருக்கு. இப்போ வந்து ஆண்களும் அதை புரிஞ்சுக்கிறாங்க. ஆண்களும் அதை புரிஞ்சுக்கிட்டு பெண்ணினுடைய முக்கியத்துவம், பெண்ணினுடைய கருத்து, பெண்ணினுடைய சுதந்திரம் அப்படிங்கிறது ஆண்களை நல்லாதான் வைக்குமே ஒழிய கீழே தள்ளாதுங்கிறத ஆண்கள் வந்து இப்போ புரிஞ்சுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ உதாரணமாக ஆண் மட்டும்தான் சம்பாதிக்கிறதுக்கு ரெஸ்பான்சிபிளான பர்சன் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்ல இருந்து தானே இழிச்சொல் வருது. அப்போது ரெண்டு பேருமே சமமாக சம்பாதிக்கணும், சமமாக குழந்தைகளை பார்த்துக்கணும், அவங்கவுங்க சொத்தை அவங்கவுங்க வச்சுக்கணும் அப்படின்னு இருக்கும்போது ஒருத்தரை ஒருத்தர் இழிவாக பேசக்கூடிய அவசியம் இல்லை இல்லையா? ஸோ எவ்வளவு ஆண் மகன்கள் வந்து இழிச்சொல்களை வந்து கேட்குறாங்க. நீங்கள் பெண் வீட்டில இருந்தே விட்டுருங்க, சொந்த வீட்டில இருந்தே அம்மா அப்பா கிட்ட இருந்து அண்ணன் தம்பி கிட்ட இருந்து எவ்வளவு இழிச்சொல் கேட்குறாங்க. ஃபார் சம் ரீசன் என்னால் சம்பாதிக்க முடியலைங்க, அண்ணன் அளவுக்கோ இல்லை தம்பி அளவுக்கோ என்னால் சம்பாதிக்க முடியல, அதுக்காக என்னை வந்து அசிங்க அசிங்கமாக பேசுவீங்களா? கேட்டுட்டு இருக்கணுமா? இது ஒரு ஆண் மகனுக்கு நடக்கக்கூடிய அநியாயம் இல்லையா?
அப்போ ஏன் ஆண் மட்டுமே சம்பாதிக்கணும்னு வைக்கிறீங்கன்னு கேட்குறேன். ஆண் மட்டுமே சொத்து வச்சிருக்கணும்னு ஏன் இது பண்றீங்க? அப்போ ஆணுக்கும் பெண்ணுக்கும் சமமான சொத்து, சமமான கல்வி, சமமான வேலை வாய்ப்பு அப்படிங்கிற ஒரு இதுதான் ஆணுக்குமே ஒரு ஃப்ரீயான ஒரு வாழ்க்கையை கொடுக்கும் இல்லையா? ஸோ ரெண்டு பேரோட நன்மைக்காகவும் நம்ம வந்து இந்த சமூகத்தை நகர்த்திட்டு போனோம்னா பெண்ணை வந்து சம உரிமை, சம அந்தஸ்து கொடுக்க வேண்டிய ஒரு குரலை பெண்ணை பேச வைக்கணும். ஆண்களுமே வந்து பெண்ணியவாதியான ஆண்கள் நிறைய பேர் இருக்காங்க. அவங்களும் இப்போ நிறைய ஃபேஸ்புக்லலாம் எழுதுறாங்க. அவங்களுமே நம்ம பேசணும். ஸோ இந்த சமூகத்தை பேசி பேசி தான் நம்ம மாற்றணும், கருத்து பரிமாற்றத்தோட. அது நிச்சயமாக நம்ம பண்ண முடியும்னு நினைக்கிறேன். Thank you.